It's
இன்று காலை அரசாங்க ஊடக பிரிவு ஊடக சந்திப்பொன்றை விசேஷமாக நடத்தியிருக்கிறார்கள். அரசாங்க அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையிலே இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. அதிலே இராணுவ ஊடக பேச்சாளரும் போலீசாரின் ஊடக பேச்சாளரும் பங்கேற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் நாங்கள் வடக்கு கிழக்கு முழுவதும் நடத்தும்படி கோரியிருக்கிற ஹர்த்தால் சம்பந்தமாகத்தான் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. அதிலே அவர்கள்
වාහන හීනෙට BAW වසර 150ක බ්‍රවුන්ස් විශ්වාසය සමගින්.
சொன்ன சில விஷயங்கள் குறித்து நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே சொல்கிறார், இது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விடயம் அல்ல. இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்தால் நாட்டிலே எந்த பகுதியிலே நிகழ்ந்தாலும் நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்கிறோம், அதற்கு ஹர்த்தால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். நாட்டிலே எந்த பகுதியிலே மற்ற எந்த பகுதியிலேயும் வடக்கு கிழக்கிலே இருப்பதைப் போல மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் கிடையாது. நாங்கள் இந்த ஹர்த்தாலின் மூலமாக வெளிக்கொண்டு வர இருக்கிற முக்கிய விடயம் என்னவென்றால், சாதாரண மக்களுடைய சாதாரண அவர்களுடைய வாழ்க்கையிலே இடையூறு செய்கிற வண்ணமாகத்தான் இந்த இராணுவ மயமாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தெளிவாக 15-16 வருடங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். இது இன்றைக்கு நேற்றைக்கு சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த மரணம், இந்த துரதிருஷ்டவசமாக நிகழ்ந்த மரணம். அவர் சொல்லுகிறார், அனுமதி இல்லாமல் சிலர் இராணுவ முகாமுக்குள்ளே நுழைந்தார்கள், அவர்களை விரட்டி அடிக்க நடவடிக்கை எடுத்த போது ஒருவர் மூழ்கி இறந்து விட்டார் சொல்லுகிறார். ஆனால் அதே வேளையிலே சொல்லுகிறார், மரண பரிசோதனை இன்னும் முடியவில்லை, திறந்த தீர்ப்பு தான் இருக்கிறது, ஓப்பன் வேர்டிக்ட், திறந்த தீர்ப்பு தான் இருக்கிறது என்று சொல்கிறார். நீதிமன்ற நடவடிக்கைகள் நடைபெறுகிற போது அங்கே இன்னும் இது சம்பந்தமாக தீர்ப்பொன்னு சொல்லாத வேளையிலே அவர் அதனை மூழ்கி மரணம் என்று சொல்லுவது அவர் செய்திருக்க கூடாத ஒரு விடயம். நாங்களும் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. நீதிமன்றத்திலே மரண விசாரணை நடைபெறுகிறது. திறந்த தீர்ப்பாக இருக்கிற காரணத்தினாலே அது முடிய விட்டுத்தான் நாங்கள் அதை பற்றி பேச வேண்டும். மூழ்கித்தான் மரணமாக இருந்தாலும் போலீஸ் பேச்சாளருடைய தகவலின்படி ஒரு இராணுவ வீரர் இந்த 5 பேரையும் தாக்கி காயப்படுத்தினார் என்ற காரணத்துக்காக கைது செய்யப்பட்டதாக சொல்லுவார்கள். அவர்கள் தாக்கி மரணமடைந்தார்கள் அல்லது தாக்கினதினாலே குளத்துக்குள்ளே பாய்ந்தார்களா என்ற விடயங்கள் எல்லாம் வெளிவர வேண்டும். ஆனால் மற்ற இருவர், மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்ற இருவரும் இவர்களை இராணுவ முகாமுக்குள்ளே அழைத்து வந்தவர்கள் என்ற ரீதியிலே கைது செய்யப்பட்டதாக சொல்லுகிறார். அப்படியானால் இராணுவ வீரர்களே இவர்களை உள்ளே அழைத்து வந்திருப்பார்களாக இருந்தால் இதப்படி அனுமதியற்ற நுழைவு என்று சொல்ல முடியும் என்று ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு உரிய பதில் கொடுக்கப்படவில்லை. அதனை மழுப்பி பலவிதமான மழுப்பல் பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் இந்த விடயத்திலே சொல்லுகிறார், நாங்கள் வேறுபாடு காட்டுவதில்லை என்று. ஆனால் நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இது வடக்கு கிழக்கிலே மட்டும் காணப்படுகிற ஒரு விடயம். அது மட்டுமல்ல, ஊடகவியலாளர் இன்னொரு கேள்வியை கேட்கிறார்கள். அப்படியாக அனுமதி இல்லாமல் உள்நுழைந்தவர்களாக இருந்தால் அவர்களை ஒன்று கைது செய்திருக்க வேண்டும், இல்லாட்டி அவர்களை சுடப்பட்டிருக்கலாம் இராணுவ முகாமுக்குள்ளே உள்ளே வந்தவர்கள் என்று. ஆனால் அப்படி இல்லாமல் ஏன் உறவினர்களிடத்திலே பாரம் கொடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு அமைச்சர் சொன்ன பதில் மிக முக்கியமான ஒரு பதில். அவர் சொல்லுகிறார், அவர்கள் சேர்ந்து வாழ பழகிவிட்டார்கள், இவர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு இருக்கிறது, அதனால் அப்படியாக நடந்ததுன்னு சொல்லுகிறார். இதைத்தான் நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்காக விசேடமாக இந்த ஹர்த்தால் மூலம் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பது, இந்த இராணுவ மயமாக்குதல் என்று நாங்கள் சொல்லுகிறதன் ஒரு சிறிய உதாரணம் தான் இது. அதாவது இராணுவ முகாமை சுற்றி வாழுகிற மக்கள் அந்த இராணுவ முகாமை அண்டி வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களோடு கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கிறது. இந்த சம்பவத்திலே கூட எங்களுக்கு தெரிய வருகிறது எப்படியான கொடுக்கல் வாங்கல்கள் இருந்திருக்க முடியும் என்று. இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்திருக்கிறோம். அவர்கள் பெரிய முகாம்களிலே போய் முகாம்களை அடைபட்டு இருப்பது அல்ல, அதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்களை அழைத்து மக்களை இராணுவமயப்படுத்தி அந்த இராணுவ முகாமை சுற்றி மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் உருவாக்கி இராணுவத்திலே மக்கள் தங்கி வாழ்வதும் மக்களுடைய செயற்பாட்டிலே இராணுவம் தங்கி வாழ்வதும் அவர்களுக்கிடையே கொடுக்கல் வாங்கல் நிகழ்வதும் தான் மிக மோசமான ஒரு சமூக பிரச்சனையை இப்பொழுது 15 வருடங்களுக்கு மேலாக உருவாக்கி இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்திருக்கிறோம். இது நேற்று இன்றைக்கு சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, தொடர்ச்சியாக நாங்கள் இதனை எதிர்த்து வந்திருக்கிறோம். இந்த உதாரணம் அதற்கான நல்லதொரு உதாரணம். ஏனென்றால் அப்படியான ஒரு பின்புலத்திலே நடந்த ஒரு மரணம். போலீசார் மூவரை கைது செய்த போது ஒருவரை அடித்ததற்காக கைது செய்கிறார்கள். அப்ப அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது என்று அவர்களே சொல்லுகிறார்கள். மற்ற இருவர் உள்ளே வருவதற்கு அவர்களுக்கு ஏது செய்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு இடையிலே ஏதோ குடும்ப பிரசன்னம் அதிகரித்திருப்பதும் தொடர்ச்சியாக மக்கள் வாழ்கிற பிரதேசங்களிலே சிறிய சிறிய முகாம்களாக இருக்கலாம் அல்லது பெரிய முகாமாக இருக்கலாம், இராணுவ முகாம்கள் இருக்கிறது எல்லாம் ஏற்படுகிற ஒரு தொடர் விளைவு, விரும்பத்தகாத விளைவுகள் பல ஏற்படுகின்றன என்பதை சுட்டிக்காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக நாங்கள் அதை செய்கிறோம். அடுத்தது, இந்த முகாம் வேறொரு இடத்துக்கு இடம் மாற்றப்பட இருப்பதாக அமைச்சர் ஊடக சந்திப்பிலே சொல்லுகிறார். அப்படியானால் எத்தனையோ முகாம்கள் வடக்கு கிழக்கிலே அப்படி இருக்கின்றன. இடம் மாற்றம் செய்வதாக இருந்தால் எங்கே இடம் மாற்றம் போகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். இந்த இடத்துல இந்த முகாம் அகற்றப்பட்டால் நாங்கள் அதனை வரவேற்போம். நேற்று முன்தினம் ஜனாதிபதியும் நேரடியாக என்னோடு பேசுகிற போது இதை சொன்னார், இதை இடமாற்றம் செய்ய இருந்தோம் என்று சொன்னார். சரி, செய்யுங்கள், செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் எதிர்கட்சியிலே எங்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்த வேளைகளில் எல்லாம் இந்த இராணுவமயமாக்கலுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்த போது எங்களோடு சேர்ந்து குரல் கொடுத்த நீங்கள் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்திலே எங்களோடு கூட இருந்து மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் இருக்கிறதுக்கு எதிராக குரல் கொடுத்து வருவார். ஆகையினாலே ஒரு வருடம் ஆட்சிக்கு வந்து முடிகிறது, இன்னும் ஒரு அங்குலம் கூட மக்களுக்காக விடுவிக்கப்படவில்லை, இராணுவ பிரசன்னம் அகற்றப்படவில்லை, இராணுவ முகாம்கள் எதுவும் அகற்றப்படவில்லை. இப்பொழுது இந்த மரணத்துக்கு பிறகு சொல்கிறீர்கள் இது அகற்றப்பட இருந்த இராணுவ முகாம் சொல்கிறீர்கள், அகற்றப்பட என்று கூட சொல்லவில்லை, இடமாற்றம் செய்யப்பட இருந்ததாக சொல்லுகிறீர்கள். நல்ல விடயம், அதை இடமாற்றம் செய்யுங்கள். ஆனால் எங்கே இடமாற்றம் செய்கிறீர்கள் என்றது முக்கியமான விடயம். இன்னொரு இடத்திலேயே மக்கள் வாழ்கிற இடத்திலே அதை வைக்க முடியாது. நீங்கள் பெரிய முகாம்களுக்குள்ளே செல்லுங்கள், அது மூடினதாக இருக்கட்டும். மக்களுடைய வாழ்க்கையோடு இராணுவம் பின்னி பிணைந்து வாழுவதனாலே ஏற்படுகிற சமூக பிறழ்வுகளும் பாரிய தொடர் விளைவுகளையும் நாங்கள் எடுத்துக்காட்டி இந்த உதாரணத்தின் மூலமாக அதனை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஹர்த்தாலாகத்தான் நினைச்சிக்கிறோம். எவருக்கும் தடங்கள் ஏற்படுத்துவதற்கோ அவர்களை சிரமப்படுத்துவதற்காகவோ நாங்கள் இந்த ஹர்த்தாலை செய்யவில்லை. ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இன்றைய ஊடக சந்திப்பின் மூலமாகவே அது வெளிப்பட்டிருக்கிறது. இராணுவ பேச்சாளர் ஒன்று சொல்லுகிறார், போலீஸ் பேச்சாளர் வேறொன்று சொல்லுகிறார், அமைச்சர் இன்னொரு விடயத்தை சொல்லுகிறார். ஆகவே இதை வெளிப்படுத்தி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மிக முக்கியமான விடயம் என்பதை வடக்கு கிழக்கு மக்களுக்கும் விசேடமாக வணிகர் பெருமக்களுக்கும் நாங்கள் எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். பலருடைய வேண்டுதல்கள் வந்திருக்கின்றன. இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறதாக இருக்கிறது. காலையிலே மட்டும் நாங்கள் இதனை ஒரு அடையாளத்துக்காக செய்வோம் என்று பலர் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதாக நான் கட்சித் தலைவரோடும் பேசியிருக்கிறேன். அவரும் சொன்னார், சரி, மக்களுடைய வேண்டுதல்களுக்கு நாங்கள் செவிசாய்ப்போம். ஆனால் நாங்கள் சொல்லுகிற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி. அதனை சொல்லுகிறதை தெளிவாக முழுவதுமாக ஸ்தம்பிக்க பண்ணி, வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி அந்த செய்தியை சொல்லுவோம். ஆனால் காலையோடு அதை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். விசேடமாக நல்லூர் திருவிழாவிலே வழிவீதியிலே சுவாமி வலம் வருகிற நிகழ்ச்சி பின்னரத்திலே சாயந்தரத்திலே இருக்கிறது. ஆகவே அதையும் கரிசனையிலே எடுத்து காலையிலே மத்தியானம் வரைக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி இந்த முக்கியமான செய்தியை இராணுவ மயமாக்கப்படுதலாலே ஒரு உதாரணமாக நாங்கள் இன்று கண்டிருக்கிற இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி, ஆனால் இந்த பெரிய விஷயத்தை அரசாங்கத்துக்கு செய்தியாக சொல்லி உலகத்துக்கு ஒரு செய்தியாக சொல்லுகிறதை நாங்கள் திறம்பட செய்வோம். நாளை காலையிலே காலையில இருந்து மதியம் வரைக்கும் வடக்கு கிழக்கை முழுவதுமாக முடக்குவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும்.